பிஎஸ்எஸ் கிரியேஷன் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்றைக்கி வைரமுத்து அவர்கள் எழுதிய ஒரு அழகான கவிதையை தான் பார்க்க போகிறோம் இந்த கவிதையில் அவர் தன்னோட கவிதை பயணத்தை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருக்காருங்க வாங்க கவிதையை பார்த்தரலாம் தலைப்பு எனக்கு மட்டும் தெரிந்த வழி புன்னந்தி மாலையிலும் பூமலரும் வேலையிலும் விண்மீனை காவல் வைத்து வெண்ணிலவு தூங்கையிலும் கவிதை என்னும் பேய்பிடித்து ஆட்டுதடி என்னை என் கண்ணிரண்டும் திறந்திருந்தும் காண்பதில்லை உன்னை தொலைபேசி அடித்தாலும் சொந்தங்கள் சிரித்தாலும் சுளையான பணமெல்லாம் தொகைத்தொகையாய் வந்தாலும் மூளைக்குள் அவை சென்று முட்டுவதேயில்லை தாய் மொழியோடு கரைதல் போல் முக்தி பிரிதில்லை மற்றவரின் காயத்தில் மருந்தாகும் வேலையிலும் மற்றவரின் வேர்களுக்கு மழையாகும் வேலையிலும் இதற்குத்தான் தமிழென்று எனக்குள்ளே சொல்வேன் நான் எவருக்கும் தெரியாமல் கைதட்டிக் கொள்வேன் கருவோடு திருவில்லை கடவுள் செய்த அருள் இல்லை குருவோடு வந்த தமிழ் குடும்பத்து பொருள் இல்லை காளி வந்து இன்னாவில் எழுதவில்லை சூளம் சிறு கடுகளவு உள்ளதெல்லாம் காலம் தந்த ஞானம் மொத்தத்தில் ஒதுங்கி முடி வளர்த்த முனிவர்களும் சத்தத்தில் பிதுங்கி தனிமை கண்ட கவிஞர்களும் காடு சென்று வாழ்ந்ததற்கு காரணங்கள் உண்டு என் கவி வாழ நானும் ஒரு காடு புகழ் என்று காற்றாட வனமில்லை கால் நனைக்க நதியில்லை நாற்றாடும் வயலில்லை நான் எழுத இடமில்லை சகாராவில் விட்டாலும் தமிழ் கொண்டு சேர்ப்பேன் சுடு தாச்சாலை மீதும் ஒரு தாமரையாய் பூப்பேன் சத்தம் முறங்கிவிட்ட ஜாமத்தின் மேடையிலே புத்தம் புது தலைப்பு புத்தியிலே உதிக்கையிலே வெண்ணிலவை வந்தாட விரையுதடி எண்ணம் இந்த வெறி எதிலே முடியும் என்று விளங்கவில்லை இன்னும் கண்ணீரும் வியர்வைகளும் கல்விகளும் கலவிகளும் மண்ணுலகை வளம் கொண்டு வாங்கி வந்த பட்டறிவும் எல்லாமே கவிதைக்கு எரிபொருளாயாச்சு என இயக்கவது காற்றல்ல இலக்கியத்தின் மூச்சு புவி ஆறுகளின் புனல் வந்து கலந்ததனால் கவி கொண்ட பிள்ளை மனம் கடலாகி போனதடி கவிதை என்னும் சமுத்திரத்தில் ஆவியான மேகம் உன் காதோரம் முழுக்கின்ற கானங்கள் ஆகும் சித்தத்துக்குள்ளே சேர்த்து வைத்த படைப்புத்தி இரத்தத்துக்குள்ளே இரகசியமாயெறியதடி கட்டையிலே போகையிலும் கட்டாயம் சோதி என் கண்ணுக்குள் கவிதை கவிதையினும் ஜோதி இந்த கவிதையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு எழுதியிருக்காருங்க நன்றி